பாறை மண்ணோடு பெயர்த்த கடப்பாறை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார் இங்கே மறப்பா தந்தை பெரியாரை என்ற உணர்ச்சி கவிஞன் காசி ஆனந்தன் அவர்களை நினைவுபடுத்தி, அதே போல சாதிதான் சமூகம் என்று சொன்னால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொன்ன புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகிற கும்மிடிப்பூண்டி மாவட்ட திராவிட சார்பாக புரட்சியாளர் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழா பெருமண கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி கழக மாவட்ட கழக தலைவர் அண்ணன் குழந்த ஆனந்தன் அவர்களை, மாவட்ட கழக செயலாளர் ஐயா ஜே பாஸ்கர் அவர்களை, இந்த நிகழ்விலே முன்னிலை பொறுப்பேற்று விழாவை பெருமைப்படுத்திருக்கக்கூடிய புழல் நகர தலைவர் அண்ணன் சோமு அவர்களை, மருத்துவர் ஐயா வெங்கடேசன் அவர்களை, புழல் ஒன்றிய கழக தலைவர் ஐயா ஜெகத் விஜயகுமார் அவர்களை, அதே போல புழல் ஒன்றிய கழக செயலாளர் ஐயா வடகரை மு உதயகுமார் அவர்களை, சோழவரம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஐயா பெருங்காவூர் சண்முகம் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில அற்புதமான உரை நிகழ்த்திருக்கக்கூடிய தந்தை பெரியார் கொள்கைகளை உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியிலுமே பிரச்சாரம் மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டு வருகிற திராவிட கழகத்துடைய தலைமை பேச்சாளர் ஐயா தஞ்சை பெரியார் செல்வம் அவர்களை, அதே போல வாழ்த்து வழங்க இருக்கக்கூடிய திராவிட கழகத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா மாணவி பன்னீர்செல்வம் அவர்களை, இந்த நிகழ்வுகளிலே சிறப்பு அழைப்பாளராக வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மாதா சுதர்சனம் அவர்களை, அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய இருபத்தி மூணாவது வட்ட மாவட்ட உறுப்பினர் மாண்புமிகு ராஜா பர்னாபாஸ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருபத்தி மூணாவது வட்ட செயலாளர் ஐயா எஸ் சந்துரு அவர்களை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருபத்தி மூணாவது வட்ட செயலாளர் ஐயா மாண்புமிகு ஜெயராமன் அவர்களை, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இருபத்தி மூணாவது வட்ட செயலாளர் ஐயா மனைவி குமார் அவர்களை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய பகுதி குழு உறுப்பினர் ஐயா பி மோகன் அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாதவரம் பகுதி செயலாளர் ஐயா மாணவி இம்ரான் பாபு அவர்களை, அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய புழல் ஒன்றிய செயலாளர் தோழர் மாண்புமிகு அனிதா அவர்களை, சமூக ஆர்வலர் ஐயா எம் டி இளங்கோவன் அவர்களை, பெரியாரிய மார்க்சிய தோழர் குமார் அவர்களை, ஐயா செங்குன்றம் தோழர் பாலு அவர்களை, இயக்கத்தின் சார்பாக கலந்து கொண்டு விழாவை பெருமைப்படுத்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய பகுத்தறிவாளர் மாநில தலைவர் அண்ணன் ஜனாதிபதி அவர்களை, இளைஞருடைய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு தம்பி பெரியபாளையம் ஆகாஷ் அவர்களை, அதே போல புழல் ஒன்றிய பொறுப்பாளர்களை, பொன்னேரி நகர தலைவர் ஐயா அரி அருள் அவர்களை, பொன்னேரி நகர செயலாளர் தம்பி சுந்தாரன் அவர்களை, மீஞ்சூர் பழனி அவர்களை, ஆட்டோ ஞானம் அவர்களை, பிரவீன் அவர்களை, கலைவேந்தன் அவர்களை, திராவிடத்துடைய பொதுக்குழு உறுப்பினர் தோழர் கஜேந்திரன் அவர்களை, ஐயா உதயகுமார் அவர்களை, அதே போல இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கக்கூடிய
அம்பேத்கர் மன்ற தலைவர் சரவணன்.
அம்பேத்கர் மன்ற செயலாளர் உறுப்பினர் சரவணன் அவர்களை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வடகரை ஜானகிராமன் அவர்களை, தந்தை பெரியார் திராவிடத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் களப்பணி தோழர் ஆர் நாகராஜ் அவர்களை, தொழிலாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஐயா டாக்டர் கே தமிழ்ச்செல்வன் அவர்களை, திராவிட கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா கொடுங்கையூர் தங்கம் ஐயா அவர்களை, அம்மா அம்மையா தனலட்சுமி அவர்களை, இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு தனது காணொலி மூலமாக உலகெங்கும் இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அரும்பாக்கம் சா தாமோதரன் அவர்களை, திருவொற்றியூர் ஜீவா அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருபத்தி மூணாம் வட்ட செயலாளர் ஐயா குப்பன் அவர்களை, அம்பேத்கர் ஆகியத்தினுடைய தலைவர் ஐயா முருகானந்தம் அவர்களை, பிஎஸ்பி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களை, மற்ற அனைத்து கட்சி தோழர்களை, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக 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 என வரவேற்று புரட்சி கவிதாஸ் புரட்சி தாசன் அவருடைய வருகை நினைவுபடுத்திக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வர வரவேற்கிறேன். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடுமகள் படி மாலை இரவு பொருள்படும்படி, காலையில் படி கடுமகள் படி மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி கற்பவை கற்கும்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி, இறந்த தமிழன் வரை பிறந்ததென்று சொல்லும்படி, புக புக படிப்படியாய் புலமை வருமே என் சொற்படி, புக புக படிப்படியாய் புலமை வருமே என் சொற்படி, பொய்யிலே முக்காற்படி திருட்டிலே கால்படி, பொய்யிலே முக்காற்படி திருட்டிலே கால்படி, வைத்த நூல்களை ஒப்புவது எப்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி. நன்றி, வணக்கம்.
மேல வந்து.
மூடிக்கொள்ளுடைய மாவட்ட பகுத்தறிவு தலைவர் அண்ணன் ஓவிய ஜனாதிபதி அவர்களுக்கு உரையாற்றுவார்கள்.
ஆ சரி சரி.
தெருவிளக்கில் படித்திட்ட சூரியன், போதி மரத்தில் கூடு கட்டிய இரண்டாவது புயல், சங்கீதத்தை கிழித்த சாவு பறை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாகவும் திராவிட கழகத்தின் சார்பாகவும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பின்னால் உங்களை சிந்திக்கவும் நம்முடைய சமூகம் எந்த அளவுக்கு இன்று பெரியார் அம்பேத்கரால் முன்னேறி இருக்கிறது என்பதற்காக அரிய ஒரு உரையை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தஞ்சை தந்த பெரியாரின் சொத்து ஐயா பெரியார் செல்வம் அவர்களை அவர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி, இந்த நாட்டில் மூல நோய் மூல பெருநோய்க்கு மூச்சிறக்கும் வரை வைத்தியம் பார்த்த தாடிக்கார கிழவர் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனையும் சாதி இழிவை துடைத்தறியாமல் இருப்பதை விட செத்து மடிவதே மேலானது என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கருடைய சித்தாந்தமும் இந்த மண்ணில் இங்கே நிலை பெற்றிருப்பதற்கு இந்த மண் ஒரு பெரியார் மண் என்கின்ற ஒரே காரணம். இங்கே இருக்கக்கூடிய புழல் பகுதியை பொறுத்தவரை தலித் மக்கள் பெருவாரியாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், இந்த புழல் பகுதிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அம்பேத்கர் உயிரோடு இருக்கும் போது மகாராஷ்டிராவில் அவருக்கு சிறை வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்தியாவில் வைக்கப்பட்ட இரண்டாவது சிலையும் முதல் சிலையும் நம்முடைய கேம்பில் இருக்கக்கூடிய சிலைதான். இது இங்க வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. நான் கூட கூகுள்ல போய் தட்டி பார்த்தேன், அது மாதிரி ஏதாவது ஒரு இருக்கான்னு. ஏன்னா நாம நிறைய செய்யறோம், எதையும் பதிவு செய்யறது இல்லை. ஆனா அங்க என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் வைக்கப்பட்ட முதல் சிலை எது என்று சொன்னா கர்நாடக மாநிலம் தங்கவயலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வைக்கப்பட்ட சிலை என்று காட்டுகிறது. தங்கவயல் அப்போ தமிழ்நாட்டில் ஒன்றாக இருந்த பகுதி. அந்த பகுதியை அப்ப அங்க இருக்கக்கூடிய தோழர்களை கொண்டு சேர்த்து ஒரு சதுர அடி பன்னெண்டு பைசாவுக்கு வாங்கி வைக்கப்பட்ட சிலை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இரண்டாவது சிலை தமிழகத்தின் முதல் சிலை வைக்கப்பட்ட புழல் என்பது இன்னும் பதிவாகவே இல்லை. நாம் நிறைய செய்கிறோம், ஆனால் எதுவும் பதிவு செய்யப்படாமலே இங்கே புறக்கணிக்கப்படுகிறது. இங்கே நம்முடைய சக்கரவர்த்தி பேசும்போது ஒரு கவிதையை சொன்னார். நிறைய இடத்துல நாம வந்து சில விஷயம் தெரிஞ்ச மாதிரி சக்கரவர்த்திக்காக சொல்லப்படவில்லை. நான் கூட இங்க எங்க தோழர்கள் சொல்லும் போது சொன்னேன், இதை வெட்டி பேசுறது நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் இது பதிவு செய்யப்பட வேண்டிய வேண்டும். சாதிதான் சமூகம் என்றால் வீட்டும் காற்று விஷப்பரவட்டம் என்று அம்பேத்கர் சொல்லவே இல்லை. இதை சொன்னவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பயணி பாரதி நெருப்பு பார்வை என்ற ஒரு கவிதையை தொகுப்பில் வந்த நெருப்பு அப்படின்ற பதினாலு பக்கத்தில் இடம்பெற்ற ஒரு கவிதை வரி. ஆனா இன்ன வரையும் நம்ம அம்பேத்கர் சொன்னதாக சொல்லிக் கொண்டிருக்கோம் அந்த கருத்து. ஆனா அந்த சிந்தனை அவர்தான். இந்த சமூகம் சாதியாய் கொல்லப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. ஆனால் இங்கே நாம் எப்படி இருந்தா பெரியார் பேசாத ஒன்றை, பெரியார் எழுதாத ஒன்றை, அம்பேத்கர் பேசாத ஒன்றை, அம்பேத்கர் எழுதாத ஒன்றை அவர்கள் சொல்வதாக இங்கு பிரித்து சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பெரியார் எழுத்து படிக்க வேண்டும், பெரியார் பேசுவதை சொல்ல வேண்டும், அம்பேத்கர் பேசியதை பேச வேண்டும், அம்பேத்கர் எழுதியதை சொல்ல வேண்டும். அம்பேத்கரை பத்தி எவரெல்லாம் எழுதுறாரோ, பெரியாரை பத்தி எவரெல்லாம் தப்பு தப்பெல்லாம் எழுதுறாரோ அதெல்லாம் ஆதாரம் காட்டி பேசுறார். அம்பேத்கர் ஒரு இந்துவாதி என்று வெங்கடேசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், அதை எடுத்து ஆதாரமா காட்டுறான். இன்னைக்கு நாம என்ன அம்பேத்கரையும் படிக்கல, பெரியாரையும் படிக்கல, யாரோ வாட்ஸ்அப் சொன்ன வார்த்தைகளை வச்சு இங்க வந்து நிறைய அரசியல் பேசிட்டு இருக்கோம். இந்த சமூகம் அப்படிதான் இருக்கு. இந்த சமுதாயத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டுமானால் நாம் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் இந்த சித்தாந்தத்தை உள்வாங்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி என்கிற ஆர் எஸ் எஸ் சங்பரிவார் கூட்டம் நம்பி எப்படி விழுங்கலாம் என்ற ஒரு கழுகு பார்வையோடு பார்க்கிறது. கருத்தியல் ரீதியாக நாம் உழைக்க வேண்டும். தோழர்களை சிந்தித்து பாருங்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற ஒரு அறிவாளி இந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஒருவர் ஒரு துறையில் புலமை பெற்றிருக்கிறார், இரண்டு துறையில் புலமை பெற்றிருக்கிறார், அறுபத்தி நாலு துறையில் புலமை பெற்ற ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். அப்பேர் ஒரு தலைவரை இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பிஹெச்டி வாங்கலாம், சயின்ஸ்ல வாங்கலாம், மேக்ஸ்ல வாங்கலாம், ஹிஸ்டரியில வாங்கலாம், தமிழ்ல வாங்கலாம், எதில் வாங்கலாம். ஆல் சயின்ஸ் ஆஃப் பிஹெச்டி, எல்லா துறையிலும் பிஹெச்டி வாங்கின ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான் உலகத்திலேயே. ஏன்னா ஒருவர் ஒரு துறையில் ஏதாவது ஒரு துறை, நான் தமிழ் படிச்சா ஓவியம் படிச்சுன்னா அதுல மட்டும் வாங்க முடியும். ஆனால் எல்லா துறையிலும் ஒருவர் புலமை பெற்றிருக்கிறார் என்றால் புரட்சியாளர் ஒருவர் மட்டும்தான். அவர் லண்டன் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் எட்டு வருஷம் படிக்க வேண்டிய ஒரு படிப்பை ரெண்டு ஆண்டு எட்டு மாதத்தில் படித்து முடித்தார் தோழர்களே. அதற்காக அவர் இருபத்தி ஒரு மணி நேரம் படித்தார். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். அதில் அவர் தூக்கம், உடல் உறவை இதெல்லாம் கழிப்பதற்கு அவர் மூன்று மணி நேரம் மட்டுமே எடுத்துக்கொண்டு இருபத்தி இருபத்தி ஒரு மணி நேரம் உழைத்ததனால் தான் என்று மிகப்பெரிய அறிஞராக இங்கே மதிக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட தலைவருடைய சித்தாந்தம் இந்த மண்ணிலே பரவப்பட வேண்டும். அப்பேற்பட்ட தலைவருடைய பிறந்த நாளை எங்களுடைய திராவிட கழகத்தின் சார்பாக பெரியார் என்கின்ற ஒரு சித்தாந்தம் இந்த மண்ணிலே எப்படி பரவப்பட்டிருக்கிறது, இங்கே பத்த வைத்துக் கொண்டிருப்போம்.
நாமம் போட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட பக்திமானாக கூட இருக்கலாம். ஆனால் தந்தை பெரியாரின் கருத்தால் அவர்கள் இழுக்கப்பட்டு இன்று நம்முடைய சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டு கூட இருக்கக்கூடிய தலைவராக பெரியார் அம்பேத்கரும் இந்த மண்ணிலே மதிக்கப்படுகிறார்கள். அந்த தலைவர்களுடைய சிந்தனையும் அந்த தலைவர்களுடைய தோட்டங்கள் கூடிய கருத்துக்களும் இந்த மண்ணிலே பரவுவதற்காக தான் எங்களால் முடிந்த அளவுக்கு வருடத்தில் ஒரு கூட்டமோ இரண்டு கூட்டமோ பகுத்தறிவை புகுத்த வேண்டும். இங்கே ஐயா ஏ டி கணேசன் அவர்களுடைய மந்திரமா தந்திரமா என்று சாமியார்கள் எந்த வகையில் மக்களை முட்டாளாக்கி பணம் பறிக்கிறார்கள் என்ற கருத்தை மிக அழிவாக தெளிவாகவும் குழந்தைகள் மகிழும்படியாக நிகழ்த்தி காட்டிய அந்த தோழர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.